நா. பார்த்தசாரதி எழுதிய சிறுகதை.
கருநாக்கு
பங்குனி சித்திரை மாதங்களில் மதுரையில் திருவிழாக்கள் அதிகம். திருவிழாக்களை விட வெயில் கொடுமை இன்னும் அதிகம். அந்த வெயிலின் தீட்சணியத்தை கொடைக்கானலுக்கு டிக்கெட் வாங்க கியூவில் நிற்பவர்கள்தான் அறிவார்கள். அன்று நான் அப்படித்தான் கொடைக்கானலுக்கு டிக்கெட் கிடைக்காமல் புக்கிங் ரூம் என்ற லட்சியத்தை நோக்கி கியூ என்னும் சாதனம் கொண்டு வெயில் என்னும் புலனை அடக்கி தவம் செய்து கொண்டிருந்தேன். தவம் என் சொந்த முயற்சியால் சிந்திப்பதற்கு முன்னால் ஒரு நண்பரால் அதி சீக்கிரமாக சிந்தித்து விட்டது. என் நண்பர் பட்டாபி நாராயணன் கொடைக்கானல் ஹில் போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்து வருபவர். அன்று தற்செயலாக ஆபீஸ் காரிய நிமித்தம் மதுரைக்கு வந்திருக்கிறார். நான் கொடைக்கானலுக்கு வருவது பற்றி நேற்றே அவருக்கு கடிதம் கூட எழுதியிருந்தேன். ஆனால் அவர் இன்று இங்கே வந்திருப்பதால் கடிதத்தை பார்த்திருக்க நியாயமில்லை. ஆபீஸ் காரியம் முடிந்து ஊர் திரும்புவதற்காக அவர் ஸ்டாண்டை அடைந்த போதுதான் கியூவில் நின்று கொண்டிருந்த என்னை அவர் காண நேரிட்டது. அவருடைய தயவினால் டிக்கெட்டும் சுலபமாக கிடைத்தது. பஸ்ஸில் டிரைவருக்கு அடுத்தபடி இருந்த முன் சீட்டில் இருவரும் ஏறி அமர்ந்து கொண்டோம். மலை பிரயாணத்திற்கு வாய்க்கும் பாக்கியங்களிலெல்லாம் சிறந்த பாக்கியம் இந்த முன் ஆசனத்தில் அமரும் பாக்கியம்தான். உடம்பு நோகாமல், பஸ்ஸின் அலுங்கல் குலுங்கல்களுக்கு ஆளாகாமல் இருபுறமுள்ள இயற்கை வனப்புகளையும் ரசித்துக் கொண்டு போகலாம். ஆனால் எங்கள் துரதிருஷ்டத்தை என்னவென்று சொல்வது? மதுரையிலிருந்து புறப்பட்ட பஸ் சோழவந்தானுக்கும் வத்தலக்குண்டுக்கும் நடுவில் ஒரு சிறு கிராமத்தின் அருகில் மெஷினில் கோளாறாகி நின்றுவிட்டது. சோழவந்தானில் பஸ் நின்றபோது மதுரையிலிருந்து வந்த சக பிரயாணி ஒருவர் காப்பி சாப்பிட இறங்கினார். பஸ் புறப்பட வேண்டிய நேரமாகியும் அவர் ஹோட்டலிலிருந்து வந்து ஏறிக்கொள்கிற வழியாக காணோம். எல்லா பிரயாணிகளும் வந்தாகிவிட்டது. டிரைவர் ஆசனத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ஹார்ன் அடித்து பார்த்தார். என்ன செய்தும் ஹோட்டலில் நுழைந்த பேர்வழி உடனே வரவில்லை. அன்று அவரால் சோழவந்தானிலிருந்து பஸ் 5 நிமிஷம் லேட்டாக புறப்பட வேண்டியதாயிற்று. இதனால் கோபமடைந்த கண்டக்டர் அந்த ஆள் பஸ்ஸில் வந்து உட்கார்ந்ததும் ஆத்திரம் பொங்கும் குரலில், உங்களைப் போல் ஆளுங்க எல்லாம் பஸ்ஸில் ஏனையா வந்து உசுரை வாங்குறீங்க? சே சே, டயத்துக்கு போய் சேரலன்னா எங்களை கம்பெனியிலே சும்மா விடுவானா? நீர் என்னையா மனுஷன், 5 நிமிஷம் லேட்டாக்கிட்டீரே என்று பொரிந்து தள்ளினான். அந்த ஆள் முரட்டுத்தனம் மிக்கவர் என்பது கண்டக்டருக்கு அவர் கூறிய கண்டிப்பான பதிலில் இருந்தே தெரிந்தது. அட சரிதா, நிறுத்துவை, எனக்கு தெரியாதோ உங்க பஸ் டயத்துக்கு போற லட்சணம்? சும்மா என்கிட்ட வச்சிடாத இந்த மிரட்டலெல்லாம். எத்தனை நாள் நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு சண்டித்தனம் பண்ணியிருக்கு உங்க பஸ். என் கை வலிக்க நான் தள்ளியிருக்கேனே தம்பி, அது மாதிரி இன்னைக்கும் கொஞ்ச நேரம் சண்டித்தனம் பண்ணினதாக நினைச்சிட்டு போவையா என்கிட்ட மோதுற. ஐயா ஐயா, நீர் லேட்டாக்கினதுனால கூட தோஷமில்லை. உங்க கருநாக்கு பிடிச்ச வாயாலே பஸ்ஸை பத்தி எதுவும் சொல்லி வைக்காதீங்க, நடுவழியிலே நின்னுட போகுது. அந்த ஆளை சமாதானப்படுத்துவது போல டிரைவர் கூறினான். இதற்கு அப்புறம் இந்த பேச்சு வளரவில்லை.
இப்போது தற்செயலாக காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது என்கிற கதையாக பஸ் நின்றுவிடவே எல்லோரும் அந்த முரட்டு மனிதரை வாய்க்கு வந்தபடி ஆக்ரோஷமாக திட்டத் தொடங்கிவிட்டார்கள். பட்டாபியும் நானும் இறங்கி பட்டாபியின் மாமனார் வீட்டில் இரவு தங்க முடிவு செய்து கிளம்பினோம். வழியில் என் மனத்தில் உறுத்திய சந்தேகத்தை கேட்டேன். கருநாக்கு என்றால் என்ன? பட்டாபி சொன்னார், சிலருடைய வாக்குக்கு துர்தேவதைகள் கட்டுப்படுவது போல கருநாக்குக்காரர்களுக்கு ஏகதேசம் சொற்கள் கட்டுப்பட்டுத்தான் விளைவை உண்டாக்குகின்றன. இதற்கு உதாரணமாக பிரத்யட்சியமாக நடந்த நிகழ்ச்சி ஒன்றை எடுத்து உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அந்த நிகழ்ச்சியை கேட்டால் எப்படியும் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் நம்பிக்கை கொள்ளத்தான் வேண்டியிருக்கும் என்று அழுத்தமான தொனியில் கூறினார். என்ன அது என்றேன் ஆவலுடன். கதையில்லை, உண்மையாகவே என் கண்காண நடந்தது என்ற பீடிகையோடு நண்பர் பட்டாபி கூறத் தொடங்கினார். 1911ஆம் வருடம். அப்போதுதான் என்னை முதன் முதலாக மதுரையிலிருந்து கொடைக்கானல் ரூரல் ஸ்டேஷனுக்கு மாற்றியிருந்தார்கள். சுதந்திர போராட்டம் மும்முரமாக நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பம் அது. திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் துரையை மணியாச்சி ஜங்ஷனில் செங்கோட்டை வாஞ்சி ஐயர் சுட்டுக்கொண்ட பயங்கர சம்பவம் நடந்து கொஞ்ச நாள்தான் ஆகியிருந்தது. இந்த சம்பவத்தால் பெரிய பெரிய உத்தியோகங்களில் இருந்த வெள்ளைக்கார துறைகள் எல்லாம் போலீஸ் பாதுகாப்பை அதிகமாக நாடினர். மதுரை ஜில்லா முழுவதும் சுதந்திர போராட்டம் உச்ச நிலைமையை அடைந்திருந்த சமயத்தில் கொடைக்கானலுக்கு மாற்றல் கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்திருந்தேன் நான். பொழுதை அதிகமாக கழிக்கலாம் அல்லவா? ஆனால் கொடைக்கானலுக்கு வந்து பதவி ஏற்றுக்கொண்ட பிறகுதான் வேலை எனக்கு அங்கும் குறைவில்லை என்று தெரிந்தது. அந்த சமயம் இந்த போராட்டத்துக்கு பயந்தே ஜில்லா கலெக்டர், சப் கலெக்டர் ஆகிய 2 வெள்ளைக்கார துறைகளும் கொடைக்கானலுக்கு வந்து முகாம் போட்டிருந்தார்கள். அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய வேலை வேறு என் தலையில் சுமந்திருந்தது. கலெக்டர் துறைகளின் முகாமை அறிந்து புரட்சிக்காரர்களும் வேட்டைக்கு வருவார்கள் என்ற ஹாஷியபூர்வமான செய்தி கிடைத்திருந்ததனால் நான் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டி வந்தது. இப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் முன்னிரவில் அந்த பயங்கர சம்பவம் நடந்தது. மாலை சுமார் 6:30 மணி இருக்கும். கொடைக்கானலில் சில சமயங்களில் 3 மணிக்கே இரவை போல ஆகிவிடும். அன்றோ மழை இருட்டு. அன்று ஓர் விசேஷ செய்தி கிடைத்திருந்ததனால் நான் அந்த செய்தியை ஊர்ஜிதப்படுத்துவதற்குரிய தகவலை ஓர் ஆள் மூலம் எதிர்பார்த்து ஸ்டேஷன் வராந்தாவில் நாற்காலியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தேன். எதிரே அமைதியாக தென்பட்ட ஏரியில் அவ்வளவு இருட்டையும் பனியையும் பொருட்படுத்தாமல் யாரோ பேட்டரி விளக்குகளின் வெளிச்சத்தோடு படகுகளில் போய் வந்து கொண்டுதான் இருந்தார்கள். மணி 7:15 ஆகிவிட்டது. ஏரியில் படகுகளின் ஒலியையும் குமுறும் இடியோசையையும் தவிர கொடைக்கானல் ஊர் அடங்கிவிட்டது. வினாடிக்கு வினாடி பனி கோரமாகிக் கொண்டிருந்தது. நான் எதிர்பார்த்த ஆள் இன்னும் வரவில்லை. விஷயம் இதுதான். கலெக்டர் துறை எதற்காக பயந்து கொண்டு கொடைக்கானலில் ஸ்பெஷல் போலீஸ் பாதுகாப்புடன் முகாம் போட்டிருந்தாரோ அதுவே அங்கே அவரை துரத்தி கொண்டு வந்திருக்கிறது என்று எனக்கு உளவு கிடைத்தது. கொடைக்கானல் மலைத்தொடரின் அடிவாரத்தில் பண்ணைக்காடு என்று ஒரு ஊர் இருக்கிறது பாருங்கள். அந்த ஊரில் பேயாண்டி அம்பலம் என்ற ஒரு தீவிர தேசபக்தரும் மதுரையைச் சேர்ந்த வேறு சில தேசிய புரட்சிக்காரர்களும் சேர்ந்து கலெக்டர் துரையை கொலை செய்து விடுவது பற்றி பேசுவதற்கு அன்று நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு சதிக்கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த கூட்டம் பண்ணைக்காடு ஊரில் மேல்புறம் சாலையோரமாக இருக்கும் பேயாண்டி அம்பலத்தின் கொடிக்காலுக்குள்ளே நடைபெறப் போகிறது. சதியில் சம்பந்தப்பட்டவர்களை அன்று இரவே கைது செய்ய தவறினால் பின்னர் கலெக்டர் உயிர் பிழைப்பது துர்லபம். அவ்வளவு குரூரமான சதி. இந்த தகவல் அன்று மாலை 4 மணிக்குத்தான் எனக்கு தெரிந்தது. விஷயம் மெய்தானா என்று அறிந்து வர நம்பிக்கை வாய்ந்த ஒரு கான்ஸ்டபிளை சாதாரண உடையில் பண்ணைக்காட்டிற்கு உடனே அனுப்பியிருந்தேன். அவன்தான் இன்னும் திரும்பி வரவில்லை. முதலில் எனக்கு தகவல் தெரிவித்தவரும் அதே பண்ணைக்காடு ஊரைச் சேர்ந்தவர்தாம். ஆனால் தகவல் கடிதம் மூலமாக வந்திருந்தது. ஆகவே எனக்கு சிறிது சந்தேகமும் இருந்தது. இதனால் எனக்கு கடிதம் அனுப்பிய நடராஜ அம்பலம் என்பவரையும் கையோடு கொடைக்கானலுக்கு கூட்டிக் கொண்டு வருமாறு கான்ஸ்டபிளிடம் வற்புறுத்தி சொல்லி அனுப்பியிருந்தேன். சரியாக 8 மணிக்கு நான் அனுப்பியிருந்த கான்ஸ்டபிளும் எனக்கு கடிதம் எழுதியிருந்தவரான பண்ணைக்காடு நடராஜ அம்பலமும் ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்தார்கள். இருவரையும் தனித்தனியே விசாரித்ததில் அன்றிரவு பேயாண்டி அம்பலத்தின் கொடிக்காலில் புரட்சியாளர்களின் பூர்வாங்க சதிக்கூட்டம் நடக்கப் போவது உண்மைதான் என்று உறுதியாக தெரிந்தது. நான் உடனே ஆயுதம் தாங்கிய போலீஸ் படையுடன் லாரியில் பண்ணைக்காட்டிற்கு புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை துரிதமாக செய்யலானேன். அப்போது நடராஜ அம்பலம் சிறிது தயக்கமும் பயமும் நிறைந்த குரலில் என் அருகே வந்து, இன்ஸ்பெக்டர் ஐயா, இந்த சதிக்கூட்டத்திலேயே நாம் அதிகமாக பயப்பட வேண்டிய ஆள் ஒருவர்தான். அந்த மனிதர் வாயிலே விழுந்தால் பெரிய தொல்லைதான். கருநாக்குக்கார மனிதர். இந்த சதிக்கூட்டத்திலே எங்களூர் பேயாண்டி உட்பட மொத்தம் 8 பேருங்க. இந்த 8 பேரிலே வேம்பத்தூர் ஆசுகவி நம்பிராஜ ஐயரும் ஒருத்தர். பெரிய மாந்திரீக பரம்பரையிலே வந்தவருங்க. எடுத்தறிந்து துக்கிரித்தனமா பட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா அதி சீக்கிரமாக பழித்து விடுகிறது. செட், நிறுத்துமையா பேச்சை. இன்றிரவு 12 மணிக்கு பேயாண்டி அம்பலம் வெற்றிலை கொடிக்காலில் கலெக்டர் துரையை கொல்வதற்கு சதி கூட்டம் நடக்கப் போகிறதா இல்லையா? அதுதான் எனக்கு தெரிய வேண்டும். வேம்பத்தூர் நம்பிராஜா ஐயர் கருணாக்குக்காரர், வாக்கு சக்தி பொல்லாதது என்றெல்லாம் சுத்த ஹம்பக் பண்ணாதேயும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு குற்றவாளியின் சாமர்த்தியத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேணுமென்கிற அவசியம் கிடையாது. திரும்பவும் நான் அதிகாரத்தொனியில் இப்படி அதட்டவே நடராஜ அம்பலம் வாயை மூடிக்கொண்டு கப்சிப் என்று நின்றுவிட்டார். உடன் வந்து சதி நடக்கும் இடத்தை காட்டுவதாகவும் ஒப்புக்கொண்டார். அப்படியும் இப்படியுமாக கோடித்து கொண்டு நாங்கள் பண்ணைக்காட்டிற்கு புறப்படும் போது மணி 9:30க்கு மேல் ஆகிவிட்டது.
வலித்து தடவி வைத்தது போல மையிருட்டு. மழை கோப்பாக இருந்ததனால் அகண்ட முகட்டை அணுத்துண்டுகளாக பிளத்தெறிந்து விடுவது போல வானில் இடிமுழக்கம் வேறு குமுறிக் கொண்டிருந்தது. எங்கள் லாரி கொடைக்கானல் மலையின் அடிவாரத்திற்கு போய் சேர்ந்தபோது சோனாமாரியாக மழை பிடித்து கொண்டு விட்டது. இடியும் மின்னலும் மழையும் இருட்டுமாக ஒரு பெரும் பைசாச சூழ்நிலையில் லாரி பண்ணைக்காட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தது. லாரிக்குள் 10 ரிசர்வ் போலீஸ்காரர்களும் நானும் நடராஜ அம்பலமும் ஒரு டிரைவரும் இருந்தோம். அப்பப்பா, இப்போது நினைத்தால் குடல் நடுங்குகிறது. அன்றைக்கு இடித்த மாதிரி இடிகளை நான் வேறெந்த மழை நாளிலும் இன்று வரை கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. சாலையில் லாரி சென்று கொண்டே இருக்கும்போது படபடவென்று இடிக்கு இலக்கான மரங்கள் முறிந்து விழும் ஓசைகள், பச்சை மரம் இடியால் தீயுண்டு எரியும் கோரத் தோற்றம், இவைகளை கேட்கவும் காணவும் சகிக்கவில்லை. கோடைக்கானலிலிருந்து பண்ணைக்காட்டிற்கு மிக குறுகிய தொலைவுதான். ஆனால் காட்டு ஓடைகளில் தண்ணீர் வடியும் வரை பொறுத்திருந்தும் சாலையில் விழுந்து கிடந்த மரங்களை அகற்றி வழி உண்டாக்கி கொண்டும் போனதால் 11:30 மணி சுமாருக்குத்தான் பண்ணைக்காட்டை அடைய முடிந்தது. பண்ணைக்காட்டில் ஊர் அறவும் அடங்கி போயிருந்தது. பேயாண்டி அம்பலத்தின் வெற்றிலை கொடிக்காலுக்கு 2 பர்லாங் இப்பக்கம் தள்ளியே லாரியை நிறுத்தி டிரைவரை அதற்கு காவல் வைத்துவிட்டு நாங்கள் 12 பேர் மட்டும் மழையில் நனைந்து கொண்டே கொடிக்காலை அடைந்தோம். இந்த கொடிக்கால்களிலே பச்சை பாம்பு அதிகமுங்க, ஜாக்கிரதையா இருக்கணும் என்று எச்சரித்தார் நடராஜ அம்பலம். அம்பலம் முன்வழி காட்டி செல்ல நான் பின்பற்றி நடந்தேன். குளம் போல பரந்திருந்த ஒரு கிணற்றின் கரையில் நாற்புறமும் திறந்த ஒரு தகர கொட்டகை. கொடிக்காலின் நடுமையம் அந்த இடம். கொட்டகைக்கு கதவு இல்லையாகையால் இருளில் மறைந்து நடப்பதை கவனிக்க எங்களுக்கு அதிக சௌகரியமாக இருந்தது. அம்பலம் சுட்டிக்காட்டிய திசையில் பார்வையை செலுத்தினேன். தகர கொட்டகையின் நடுவே ஒரு பெரிய அரிக்கேன் லாந்தர் எரிந்து கொண்டிருந்தது. அந்த அரிக்கேன் லாந்தரை சுற்றி 7-8 மனிதர்கள் உட்கார்ந்திருந்தனர். அநேகமாக ஒரே ஒருவர் தவிர மற்றவர்கள் எல்லாம் கதர்க்குள்ளாய் வைத்திருந்தனர். அந்த ஒருவர் நெற்றியில் மட்டும் சந்தனமும் குங்குமமுமாக காலணா அகலத்துக்கு ஒரு பொட்டு, சோழியர்கள் மாதிரி முன்புறம் முடிந்த குடுமி, பஞ்சகச்சம் வைத்து கட்டி கொண்டிருந்தார். கம்பீரமான ஆகிருதி. அவர்தானுங்க நடராஜ நம்பியார். நடராஜ அம்பலம் பீதி தொனிக்கும் குரலில் என் காதருகே மெல்ல முணுமுணுத்தார். அரிக்கேன் லாந்தரின் மங்கிய ஒளியில் அவர்களுக்கு நடுவே தரையில் 4-5 கைத்துப்பாக்கிகள் கிடப்பதை பார்த்தேன். உட்கார்ந்து கொண்டிருந்த ஆட்களில் கிருதா மீசையும் முரட்டு தோற்றமும் உடைய ஒருவர் எழுந்திருந்து கீழே கிடந்த துப்பாக்கிகளில் ஒன்றை எடுத்து அதை எப்படி உபயோகப்படுத்துவது என்று விளக்கத் தொடங்கினார்.
இவர்தானுங்க எங்க ஊர் பேயாண்டி அம்பலம், துப்பாக்கி சுடுறதிலே நல்ல பழக்கமுள்ளவருங்க. மீண்டும் என் செவியில் நடராஜ அம்பலத்தின் நடுங்கிய குரல் மெல்ல விழுந்தது. துப்பாக்கியை கையில் எடுத்துக்கொண்டிருந்த ஆள், வந்தே மாதரம் பாரத மாதாவுக்கு என்று கோஷம் கொடுத்துவிட்டு, சகோதரர்களே, இந்த மாதிரிக்கு ஒருமுறை சுட்டு காட்டுகிறேன், எல்லாரும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி துப்பாக்கியை மேலே தூக்கி சுழற்றி மனதுக்கு தோன்றிய திசையில் குறிவைத்து குதிரையை அழுத்தினார். உட்கார்ந்திருந்தவர்கள் எல்லாரும் எழுந்திருந்து நின்றதால் பேயாண்டி அம்பலம் குறிவைத்த திசை எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் அப்படி குதிரையை அமுக்கிக் கொண்டிருந்த போது முன்குடுமியோடு இருந்த ஆள் நம்பிராஜ ஐயர் கணீர் என்ற குரலில் கூறிய சொற்கள் என் உடம்பு புல்லரித்து நடுங்கும்படி செய்தன. பேயாண்டி, நீ இப்போது சுடுகின்ற குண்டுகள் காட்டிக் கொடுக்கும் துரோகி ஒருவனின் வலது புஜத்துக்கு யமனாக போகின்றன என்று என் மனதில் பகவதி சொல்கிறாள் அப்பா. நின்றவர்களின் நிழல் விளக்கு ஒளியை மறைத்துவிட்டது. குதிரை அழுத்தப்பட்டது. குண்டுகள் படீரென்று வெடிக்கும் ஓசை. ஆனால் இதென்ன? ஐயோ, என் பக்கத்தில் பதுங்கிக் கொண்டிருந்த நடராஜ அம்பலம் அல்லவா பயங்கரமாக அலறிக்கொண்டு கீழே சாய்கிறார். என் உடம்பு நடுங்கியது. சட்டென்று விசிலை எடுத்து இறைந்து ஊதினேன். போலீசார் தடதடவென்று ஓடி வரும் ஓசை கேட்டது. பக்கத்திலே விழுந்து கிடந்த நடராஜ அம்பலத்தை கீழே குனிந்து பார்த்தேன். அவர் வலது புஜத்தில் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அதிர்ச்சியில் பிரக்ஜை இழந்திருந்தார் அவர். இதற்குள் நம்பிராஜ ஐயர், வந்தே மாதரம், ஓடுங்கள் ஓடுங்கள், போலீஸ் துரத்துகிறது என்று இரைந்து கூறுவதையும் அதை அடுத்து கதர்குல்லாய்க்காரர்கள் திசைக்கொருவராக ஓடுவதையும் கண்டேன். போலீஸ்காரர்கள் அப்போதுதான் தகர கொட்டகையை நெருங்கியிருந்தார்கள். கடைசியில் நம்பிராஜா ஐயரும் பேயாண்டி அம்பலமும் எங்களிடம் சிக்கிக் கொண்டார்கள். லைசன்ஸ் இல்லாத அந்த துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டன. தகர கொட்டகையில் அரிக்கேன் விளக்கு வெளிச்சத்தில் பேயாண்டிக்கு கைகளில் விலங்கு மாட்டிக்கொண்டிருந்தார்கள். அடுத்தாற் போல நம்பிராஜா ஐயருக்கு மாட்ட வேண்டும். இந்த நிலையில் நம்பிராஜா ஐயர் திடீரென்று 4 அடி முன்னால் நடந்து என் அருகே வந்து விரைப்பாக நின்று கொண்டு என்னை ஏற இறங்க ஒருமுறை பார்த்துவிட்டு கூறினார், ஓய் இன்ஸ்பெக்டரே, உம்முடைய கம்பளிக்கோட்டை உடனே கழற்றி கீழே வையும் ஐயா, இல்லையானால் இன்னும் சில நிமிஷத்தில் சாகப் போகிறீர் என்றார். இந்தாரும் நம்பிராஜா ஐயரே, உம்முடைய மாந்திரீகம், வாக்கு சக்தி, கருணாக்கு இதெல்லாம் எங்கிட்டே செல்லாது. சும்மா எதையாவது பிதற்றாதேரியும் என்றேன் நான். நான் பிதற்றவில்லை, பகவதி சொல்கிறாள். சற்று முன் நீர் புதருக்குள் ஒளிந்திருந்த போது உமக்கு தெரியாமலே ஒரு விஷ ஜந்து உம்முடைய கோட்டுப்பையை தனது தற்காலிக வாசஸ்தலமாக ஸ்வீகரித்துக் கொண்டிருக்கிறது. என் நாக்கு கருநாக்கு, பொய் அதில் பிறக்காது. சந்தேகமாயிருந்தால் இதோ நீரே உம் கண்ணால் பாருமேன். இப்படி கூறிக்கொண்டே நான் எதிர்பாராத விதமாக என் மேல் பாய்ந்து என் கம்பளிக்கோட்டை கழற்றி கீழே வீசி அரைவது போல் எறிந்தார் நம்பிராஜா ஐயர்.
என்ன ஆச்சரியம்! ஒரு பாக நீளத்துக்கு பளபளவென்று கண்களை பறிக்கும் நிறத்தோடு ஒரு பச்சை பாம்பு கோட்டு பையிலிருந்து சீறிக்கொண்டு வெளிவந்தது. கான்ஸ்டபிள் ஒருவன் லத்தி கம்பால் பாம்பை அடித்து கொன்றான். என்ன இன்ஸ்பெக்டர், நம்புகிறீரா? நம்பிராஜ ஐயர் சிரித்து கொண்டே கேட்டார். நான் அவருக்கு பதில் சொல்லாமலே கான்ஸ்டபிளை நோக்கி, இவருக்கு விலங்கு மாட்டு அப்பா என்றேன். அவன் விலங்கு மாட்டினான். இதற்குள் வலது தோளில் குண்டுபட்டு காயமடைந்து கிடந்த நடராஜ அம்பலத்துக்கு பிரக்ஞை வந்திருந்தது. கைத்தாங்கலாக 2 கான்ஸ்டபிள்கள் அவரை லாரி இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றனர். கைது செய்யப்பட்டவர்களோடு நாங்களும் லாரிக்கு சென்றோம். லாரி 1:30 மணி சுமாருக்கு கொடைக்கானலுக்கு புறப்பட்டது. இடையில் ஒரு பாட்டம் பெய்து ஓய்ந்திருந்த மழையும் இடியும் மீண்டும் ஆரம்பமாகியிருந்தன. லாரி போய்கொண்டிருக்கும் போதே, ஏன் சார் இன்ஸ்பெக்டர், எங்களை கொடைக்கானலுக்கு தானே கொண்டு போகிறீர்கள் என்று எதையோ நினைத்து கொண்டு கேட்பவர் போல் நம்பிராஜா ஐயர் திடீரென்று கேட்டார். அதை நீர் ஏன் ஐயா கேட்கிறீர்? எங்க கொண்டு போக வேண்டுமோ அங்கே கொண்டு போக எங்களுக்கு தெரியும். நீர் உம்முடைய கருணாக்கை அடக்கி பேசாமல் வாரும் என்று அமுத்தலாக அவருக்கு பதில் கூறினேன். நான் அதற்கு சொல்ல வரவில்லை சார். உங்கள் கொடைக்கானல் ஹில் ஸ்டேஷனில் இப்போது மனிதர்கள் தங்குவதற்கு முடியாதே என்றுதான் விசாரித்தேன். வாயை வைத்துக்கொண்டு சும்மா வாரும். மனிதர்கள் தங்க வசதி இல்லாவிட்டால் போகிறது. உங்களை போன்ற புரட்சி புலிகள் எல்லாம் தங்கலாம் அல்லவா என்றேன். எங்களை மிருகங்கள் என்று மறைமுகமாக நீங்கள் குத்தி காட்டுவது எனக்கு புரிகிறது இன்ஸ்பெக்டர். ஆனால் இந்த மிருகங்கள் தங்குவதற்கு கூட இடம் ஹில் ஸ்டேஷனில் இப்போது கிடையாதே. அவ்வளவேன் சார், ஹில் ஸ்டேஷனே இப்போது இல்லை போங்கள். ஏன்? நான் கேட்டேன். சற்று முன் வீழ்ந்த பயங்கரமான இடி விபத்துக்கு ஆளாகி உங்கள் ஹில் ஸ்டேஷன் தரைமட்டமாகிவிட்டதற்காக என் ஆழ்ந்த அனுதாபங்கள் இன்ஸ்பெக்டர். என்ன இடி விபத்தா? ஆச்சரியம் தாங்க முடியாமல் கூவியது என் வாய். டிரைவரை லாரியை வேகமாக செலுத்தும்படி தூண்டினேன். விரைவில் லாரி கொடைக்கானலை அடைந்து ஸ்டேஷன் வாசலில் போய் நின்றது. அவசரம் அவசரமாக கீழே இறங்கி பார்த்தேன். கண்களை கசக்கிக் கொண்டு இமைக்காமல் பார்த்தேன். எங்கள் ஸ்டேஷன் கட்டிடம் நொறுங்கி தரை மட்டமாக்கப்பட்டிருந்தது இடி விபத்தால். என்ன இன்ஸ்பெக்டர், நான் சொன்னது நிஜம்தானே? திரும்பி பார்த்தேன். நம்பிராஜா ஐயர் சிரித்த முகத்தோடு கைவிலங்குகளை ஆட்டியவாறே லாரியிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தார். நண்பர் பட்டாபி நாராயணன் இவ்வாறு கதையை கூறி முடித்த போது நாங்கள் வத்தலக்குண்டை அடைந்திருந்தோம். அந்த நம்பிராஜ ஐயர் இப்பொழுது ஜீவிய வந்தராக இருக்கிறாரா என்று நண்பரை நான் கேட்டேன். ஆஹா, பேஷாக இருக்கிறார். சர்க்கார் மானியமாக கிடைத்த தியாகி நிலம் 5 ஏக்கர் பெரியாற்றுக்கால் பாசனத்தில் வாய்த்திருக்கிறது. அந்த வருமானத்தை கொண்டு வேம்பத்தூரில் சுகவாசம் செய்கிறார். வாக்கு சக்தியுள்ளவர் என்ற கெத்து இன்னும் ஊர் உலகத்தில் அவருக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று கூறிக்கொண்டே மாமனார் வீட்டில் நுழைந்தார் நண்பர் பட்டாபி.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
கருநாக்கு சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.